என்னுடைய தோற்றத்தையும் என் மகள் முக குறிப்பியும் பார்க்கப்படுவதை உனக்கு எப்படி தெரிகிறது

அவனுடைய உயிரை கவர்ந்த ஆமா இப்ப அவசர அவசரமாக கொண்டிருக்கிறார்கள் குடும்பத்தையும் குடும்பத்தில் உள்ளவர்களையும் மனைவி மக்களையும் எவன் ஒருவன் மனிதனை நினைத்து அவன் போகின்ற வாகனத்தை மெதுவாக செலுத்துகிறானோ அவர்களை பாதுகாப்பாக கொண்டு வந்து வீட்டிலே வீட்டில் விடுதா

அப்படியே எங்க அம்மாவை கரிச்சு கொட்டினாங்க என்னுடைய தாய் தண்ணீர் எடுக்காமல் இல்லத்திற்கு வந்தார்கள் ஏன் அம்மா இது ஒன்று வெறும் குடத்தோடு வருகிறாய் என்று கேட்டி அப்பா நீ உயிர் பிடிப்பதனால என்னதான் திட்டாங்க இருந்து யாரும் உன்னை திட்ட மாட்டார்கள் விதி முடிந்து விட்டால் பாம்பா சென்று கடிப்பேன் மத்தபால ஏறும்பொழுது அங்கிருந்து அவன் விதி முடிஞ்சு போனா களம் முடிஞ்சு கீழ் வைப்பேன்

அது <laughs> வெப்ப <laughs> தேவை <laughs>

தெரியோ உனக்கு படி தெரியுமா செக் பண்ணி பார்த்தா ஆவலோ தெரியாதவனா நீ மாကလေး ஆ ஐயா சாரி